தனுசு வீட்டுல ராகு இருக்கிறார். இந்த ராகு எப்பொழுது வலு பெறுவார்? தனுசு மனையில இருக்கக்கூடிய ராகு எப்பொழுது வலு பெறுவார்? முதல் விதியாக குரு பகவான் தனுசுலே ஆட்சி பெற்றிருக்கலாம், அல்லது மீனத்தில் ஆட்சி பெற்றிருக்கலாம், அல்லது உச்சம் பெற்று கடகத்துல இருக்கலாம், அல்லது நீசம் பெற்ற குரு பங்க விதிகள்ல சனியோடு ஏதேனும் ஒரு வகையில நீசபங்கத்தில் சனி வலுத்திருந்தாருன்னா நீசபங்கம் அடையும். அப்ப ஜாதகத்துல ராகு எப்போ வலுக்கிறாருன்னா தனுசு மனையில இருப்பவர் குரு வீடு கொடுத்த குரு ஸ்தான பலத்தை ஆட்சி உச்சமாகவும் நீசபங்கமாகவும் பெறும் பொழுது. மற்றொரு அமைகள்ல குரு பகவான் திக்பலம் லக்னத்துல இருந்தாருன்னா லக்னத்தில் குரு லக்னத்தில் லக்னத்துல இருந்தா திக்பலம் பெறுவார், இப்பொழுதும் ஸ்தான பலம். அல்லது குரு பரிவர்த்தனை, அல்லது குரு பரிவர்த்தனை பரிவர்த்தனை அல்லது குரு பகவான் வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம் என்பது வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கணும். வர்க்கோத்தமம் எப்ப பெறுவார்னா ராசி சக்கரத்துல குரு எங்க இருக்கிறாரோ அதே இடத்துல அம்ச சக்கரத்துல இருந்தாருன்னா அதுதான் வர்க்கோத்தமம். அப்பொழுது ராகு வலுக்கிறார். அப்ப ராகு தனுசில் இருக்கக்கூடிய ராகு வலுக்கக்கூடிய விதி வீடு கொடுத்த குரு ஆட்சி உச்சம் நீசபங்க பலத்திலோ அல்லது திக்பலத்தில் லக்னத்திலோ அல்லது பரிவர்த்தனை பெற்ற நிலையிலோ, அடுத்ததாக வர்க்கோத்தமம் ராசியிலும் நவாம்சத்திலும் ஒரே வீட்டில் இருந்தா தான் தனுசில் உள்ள ராகு வலுக்கிறார்.